பெங்களூருவில் உலகின் மிக உயரமான விஷ்ணு சிலை ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாம் தேதி ஏஜிபுரா பகுதியில் உள்ள எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமையான கோதண்டராமசாமி கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த நூற்றி எட்டு அடி உயரமுள்ள விஷ்ணு சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு நானூற்று இருபது டன் எடையுடன் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து இருநூற்று நாற்பது சக்கரங்களைக் கொண்ட சிறப்பு வாகனத்தில் ஆறு மாதங்கள் பயணித்து பெங்களூருவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த சிலையின் உருவாக்கத்தை ஓய்வு பெற்ற அரசு மருத்துவர் டாக்டர் பி சதானந்த் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடங்கினார் மற்றும் மொத்த செலவு ரூபாய் இரண்டு கோடியே அறுபது லட்சமாகும். இந்த Vishwaroopa விஷ்ணு சிலை மகா விஷ்ணு, சிவன், பிரம்மா, ஸ்கந்தா, விநாயகர், Narashimha, ஆஞ்சநேயர், Garuda, அக்னி மற்றும் ரிஷிமுனிகள் போன்ற பல தெய்வீக வடிவங்களை ஒருங்கிணைத்துள்ளது மற்றும் ஆதிசேஷனின் ஏழு தலைகள் சிலையின் மீது காணப்படுகின்றன. இந்த சிலையின் பிரதிஷ்டை விழாவில் உடுப்பி பஜவர் மடத்தின் ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்தர் மற்றும் மைசூரின் பரகால மடத்தின் ஸ்ரீ அபிநவ வாசிஷா ஆகியோர் பங்கேற்றனர். இந்த உலகின் மிக உயரமான விஷ்ணு சிலை ஆன்மீக ஒற்றுமை மற்றும் பாரம்பரியத்தின் சின்னமாக விளங்குகிறது மற்றும் பக்தர்களின் பெரும் ஈர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.